வணக்கம் நேயர்களே, சேலத்தில் பூலாவரி கிட்ட 2 acre 60 cent இடம் தோட்டங்க, செழிப்பான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்குங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா பூலாவரியிலேருந்து ஒரு 4லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குங்க. இது மொத்தம் 2 acre 60 cent இடங்க. இதில் பார்த்திங்கன்னா வீடு ஒன்று இருக்குங்க, ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் தண்ணி கிணறு, ஒரு போர் இருக்குது. இதில் தென்னை மரம், வாழை மரம், இன்னும் நிறைய மரம்லாம் இருக்குதுங்க. இதில் என்னென்ன மரம் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடம் பிடிச்சிருக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தருவேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல செழிப்பான தோட்டமாக இருக்குதுங்க இது. நிறைய பேர் சேலம் பக்கத்தில் இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதில் ஓட்டு வீடு இருக்குங்க, நல்லா பெரிய வீடாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த இடம் பிடிச்சிருக்குங்க உங்களுக்கு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வேணும், இந்த மாதிரி ஏக்கர் தோட்டம் வேணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இடம் கண்டிப்பாக பிடிக்கும். இது பிடிச்சதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இமீடியட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தம் 2 acre 60 சென்ட்டுங்க. இதில் பாருங்கள், ஓட்டி வீடுங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே இந்த ஓட்டு வீடு இருக்குங்க. நல்ல பெரிய வீடுங்க. இதில் ஒரு ஏக்கர் இடம் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,30,00,000 சொல்கிறாங்க. நல்ல செழிப்பான தோட்டங்க. தென்னை மரம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.